வணக்கம், கிரவுண்ட் ஸ்கொயர் ரியாலிட்டிலேருந்து ஷேக் தாவூத் உங்களுக்காக ஒரு புதிய மனைப்பிரிவோட அறிமுகம் செய்ய வந்திருக்கோம். இந்த மனைப்பிரிவோட பெயர் பார்த்தீங்கன்னா Green City. Green சிட்டின்ற மனைப்பிரிவுக்கு ஏற்ற மாதிரி நல்லா பச்சை பசேல்னு பசுமையான ஒரு இடம். இது வந்து மேல்மருவத்தூருக்கும் அச்சரப்பாக்கத்துக்கும் இடையில வந்து அமைந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு மனைப்பிரிவு. Green City மனைப்பிரிவு பார்த்தீங்கன்னா D T C P மற்றும் ரெரா அப்ரூவல் கொண்ட ஒரு அருமையான மனைப்பிரிவு. இந்த மனைப்பிரிவோட டோட்டல் எக்ஸ்டென்ஷன் பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் ஆறு சென்ட் வருது. மூணு ஏக்கர் ஆறு சென்ட்டில் கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு மனைகள் நம்ம வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். அந்த அறுபத்தி நான்கு மனைகளில் வந்து ஒரு பதிமூன்று மனைகள் வந்து விற்பனை இது வரைக்கும் புக்கிங் எடுத்திருக்கோம். மீதி வந்து ஒரு ஐம்பத்தி ஒரு மனைகள் வந்து அளவுகள் நமக்கு இருக்குது. மினிமம் சைஸ் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பத்தஞ்சு சதுரடியில் ஆரம்பித்து அதிகமான அளவு வந்து ஆயிரத்தி இரநூறு சதுரடிகளில் ஒரு நாற்பது மனைகளுக்கு மேலாக அதிகமான மனைகள் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ ஃபிஃப்டி ஒன் பிளாட்ஸுமே வந்து north south corner plots, south east north வெஸ்ட்டுன்னு நிறைய கார்னர் பிளாட்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. உடனடியாக நீங்கள் வந்து பார்த்து புக்கிங் பண்ணிடலாம். இந்த மனைப்பிரிவோட டெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம மேல்மருவத்தூர் கோயில் மற்றும் காலேஜ் காலேஜ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான இன்ஸ்டியூஷன் வந்து எஜுகேஷன் இன்ஸ்டியூஷன் நிறைய இருக்குது. ஸோ மேல்மருவத்தூர் அந்த கேம்பஸ்குள்ளே வந்துட்டோம்னா பாலிடெக்னிக் இருக்குது, ஐடிஐ இருக்குது, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இருக்குது, இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, medical college, dental college, pharmacy, nursing காலேஜஸ்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜிபி பப்ளிக்ஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலும் வந்து நம்ம அந்த கேம்பஸ்குள்ளே தான் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மல்டி ஸ்பெஷாலிட்டி மிகப்பெரிய ஒரு ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா நம்ம கேம்பஸ் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. இந்த காலேஜ் இன்ஸ்டியூஷன், மெடிக்கல் காலேஜ், அந்த ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் நம்மளோட மனைப்பிரிவு வந்து Green City மனைப்பிரிவு அமைந்திருக்கு. ஸோ ஒரு பக்கம் அந்த கோயில், ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஜங்ஷன். தாம்பரம் அடுத்தது செங்கல்பட்டு, செங்கல்பட்டு அடுத்து மிகப்பெரிய ஒரு ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர் தான். இந்த மேல்மருவத்தூரில் பஸ்ஸாக இருக்கட்டும், ட்ரெயினாக இருக்கட்டும், fast super fast train, express train எல்லாமே நின்று போகக்கூடிய ஒரு சூப்பரான லொக்கேஷன் வந்து நம்ம மனைப்பிரிவு வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். நம்ம ரயில்வே ஸ்டேஷன் அந்த கோயில் பக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஃபோர் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம மனைப்பிரிவு அமைந்திருக்கு. இந்த பக்கம் நீங்கள் அச்சரப்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் நம்ம ரயில்வே ஸ்டேஷன் இறங்கினீங்கன்னா ஆப்போசிட் டேரக்ஷன் வரும்போது ஜஸ்ட் ஒரு த்ரீ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் அமைந்திருக்கு. வர வழியில் பார்த்தீங்கன்னா மறைமலை மலைமலை மாதா கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. அது பக்கத்துலேயே நல்ல ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்கக்கூடிய பகுதியில் தான் நம்ம மனைப்பிரிவு லான்ச் பண்ணியிருக்கோம். நம்ம மனைப்பிரிவுக்கு ஒட்டியே பார்த்தீங்கன்னா நிறைய குடியிருப்புகள் இருக்குது. ஒரு ஐம்பது அறுபது வீடுகள் பக்கத்துலேயே இருக்குது. அது நல்லா தார் ரோட் போட்டு சூப்பரான ஒரு மனைப்பிரிவு. தார் ரோடு மற்றும் எல்லாம் கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம மார்க் பண்ணி ப்ராப்பராக நம்ம ஸ்பெசிஃபிகேஷன் நம்ம கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஜிஎஸ்டிலேருந்து த்ரீ கிலோமீட்டர்னால நல்லா அப்ரிசியேஷனும் நல்லாயிருக்கும். எல்லா அப்ரிசியேஷன் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் எல்லாமே இந்த சைடு தான் வந்துட்டு இருக்குது. பக்கத்துலேயே உங்கள் செய்யூரில் மிகப்பெரிய சிப்காட் இருக்குது, நடுப்பழனி முருகன் கோயில் இருக்குது, மறைமலை மாதா கோயில், சிவன் கோயில் எல்லாமே நியரஸ்ட். ஆன்மீக ஸ்தலமாக இருக்கட்டும், கல் பள்ளி கல்லூரி எல்லாமே வந்து நியரஸ்ட் நம்ம அமைஞ்சிருக்கு. இந்த மனை பக்கத்தில் உங்களுக்கு குடியிருப்புகள் நிறைய இருக்கிறதுனால அப்ரிசியேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். உடனடியாக நீங்கள் வீடு கட்டி குடி வரலாம். அந்தளவுக்கு நல்ல சூப்பரான ஒரு ஃபெசிலிட்டிஸ் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த மனையோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப விலை வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா விலை வந்து நம்ம நிர்ணயம் பண்ணியிருக்கோம் நம்ம நிறுவனத்தில். இப்போ அறிமுக சலுகையாக லான்ச்சிங் ஆஃபராக ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா ட்ரிபிள் ஃபைவ்ன்ற ப்ரைஸிங் வந்து நம்ம அறிமுக சலுகையாக கொடுத்துருக்கோம். இது வந்து குறிப்பிட்ட கால சலுகை தான் இருக்கும். உடனடியாக நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து வந்து நீங்கள் புக்கிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்பெஷல் ப்ரைஸ் கிடைக்கும். மற்றும் மெயின் நிறைய சலுகைகள், நிறைய பரிசுகளும் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கு. நிச்சயமாக வாங்க, உடனடியாக வந்து புக்கிங் பண்ணுங்கள். வாகன வசதி நம்ம ஏற்பாடு பண்ணி தரோம். இந்த கீழே இருக்க காண்டாக்ட் நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வாகன வசதி நம்ம ஏற்பாடு பண்ணுவோம். நீங்கள் மனையை பார்த்து உடனடியாக நீங்கள் புக்கிங் பண்ணலாம். நன்றி.